வணக்கம். மென் செய்திகள். சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் 120ஆம் ஆண்டு பயணத்தை ஒட்டி பன்னாட்டு கருத்தரங்கம் மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் உள்ள வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் 3 நாட்கள் நடைபெற்றது. இதில் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக சிறப்பு கருத்தரங்கமும் நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் மதுரை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான திரு செல்லூர் கே ராஜு அவர்கள் கலந்து கொண்டார். முன்னதாக விழாவுக்கு வருகை தந்த செல்லூர் கே ராஜு அவர்களை கல்லூரி தலைவர் கோடீஸ்வரன், துணைத் தலைவர் ACC பாண்டியன், கல்லூரி முதல்வர் ராஜேஸ்வர பழனிசாமி ஆகியோர் வரவேற்றார்கள். விழாவின் முக்கிய நிகழ்வாக ஆசிரியர் ஜெயகலா எழுதிய சைவ நோக்கு என்ற நூலை நல்லூர் சரவணன் வெளியிட திரு செல்லூர் கே ராஜு அவர்கள் பெற்றுக்கொண்டு சிறப்பித்து பேசினார். விழாவை ஒட்டி நடந்த கருத்தரங்கில் வெளிநாடுகளிலிருந்து பேராசிரியர்களும் மாணவர்களும் 81 பேர் இணைய வழியிலும் நேரிலும் ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பித்திருந்தனர். அவர்களுக்கு பாராட்டு சான்று வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு ஜெகதீசன், சந்திரன், வெங்கடேசன், சத்தியமூர்த்தி, சூர்யா, பழனிசாமி, இளங்கோ, அருண் பிரசாத், சரவணகுமார் ஆகியோர் மற்றும் தமிழகம் முழுவதிலுமிருந்து கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள், கூட்டுறவுத்துறை அலுவலர்கள், நக்கீரன் இதழ் துணை ஆசிரியர் திரு கோவி லெனின், நியூஸ் 7 ஊடகவியலாளர் கோபாலகிருஷ்ணன், சென்னை பல்கலைக்கழக சைவ சித்தாந்த துறை மற்றும் தத்துவவியல் துறை பேராசிரியர்களும் சென்னை சைவ சித்தாந்த பெருமன்ற நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வரலாற்றுத்துறை பேராசிரியர்கள் தங்கராஜ், மணிமாறன், அருஞ்சுனை தேவி, மூர்த்தி ராஜா, அன்சாரி, கலாராணி, கல்லூரி இணை செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் தவமணி மற்றும் அலுவலர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்து இருந்தார்கள்.
நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக இயங்கி வரும் சானா வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரி அதற்கு துணை நின்றது. அதிலே வைகுண்டர் ஐயாவினுடைய எழுச்சியின் மூலமாகவும் அது எங்களுக்கு மிக தெளிவாக துணை நின்றது. இந்த அரங்கிலே இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற கோட்டீஸ்வரன் அவர்களும் மதிப்பிற்குரிய சுந்தர அவர்களும் இதிலே பணியாற்றுகின்ற முதல்வர், வரலாற்றுத்துறை பேராசிரியர், வரலாற்றுத்துறையினுடைய துறைத் தலைவர் ஆகிய அனைவரும் இதிலே இணைந்து இந்த தமிழர் பண்பாட்டை முன்னெடுக்கிற வரலாற்று தன்மையில் சைவ சித்தாந்தம் என்கிற மெய்ப்பொருளிலை இணைக்க இந்த 3 நாள் மாநாடு மிக சிறப்பாக பயன்பட்டது.
வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் சைவ சித்தாந்த பெருமன்றம் சென்னையும் எங்களது பெருமை மிகும் கல்லூரியுமான வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் இருக்கக்கூடிய முதுகலை மற்றும் ஆராய்ச்சி வரலாற்றுத்துறை சார்பாக ஒரு தலை சிறந்த பன்னாட்டு கருத்தரங்கம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அற்புதமான நிகழ்விற்கு எங்களோடு கைகோர்த்து இந்த தமிழர் மரபுகளை, சித்தாந்தங்களை உலகிற்கு உணர்த்தும் வகையில் பல்வேறு எண்ணற்ற சிறந்த தலை சிறந்த அழைப்பாளர்கள் அழைக்கப்பட்டு இந்த மாநாடு சிறப்புற நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு எங்களுக்கு அனுமதியளித்த எங்கள் கல்லூரி நிர்வாகம், கல்லூரி தலைவர் மதிப்பிற்குரிய ஏ கோடீஸ்வரன், கல்லூரிய துணைத் தலைவர் ACC Pandian ஐயா அவர்கள், கல்லூரியின் செயலர் இன்ஜினியர் ஆர் சுந்தர், கல்லூரியுடைய இணைச் செயலர் பாலமுருகன் சார் அவர்கள் மற்றும் பொருளாளர் CA Thavamani அவர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளடக்கிய அனைத்து.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.